புளியம்பட்டி அருகே காரப்பாடி வில்லேஜ் வில்லேஜில் வருங்க மாரம்பாளையம். இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு தெற்கு கார்னர் பிட்டுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி. இந்த லைனாக பனைமரம் இருக்கு பாருங்க, அந்த நிரவி விட்ட பிட்டு. இந்த தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து ஒரு இரநூறு அடி வரும், கிழக்கு பார்த்து ஒரு இரநூறு அடி வருங்க, நானூறு அடி வருங்க ரோடு பேஸு. சென்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் இருக்குது. சென்ட்டு எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க ரோடு பேஸு. இது பஸ் போகிற ரூட்டுங்க, மாராம்பாளையம் பஸ் போகிற ரூட்டு. மண் செம்மண் பூமியாக இருக்கிறதுனால கடலக்காய் போட்டால் நல்லா விளையுங்க. உள்ள லைன் ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம வந்தது தெற்கு பார்த்த ரோடு பாருங்க. இது முன்னாடி வந்து கிழக்கு பார்த்த ரோடு பாருங்க. இது கிழக்கு பார்த்த ரோடு. இந்த கார்னர் பீஸ் தாங்க, கிழக்கு தெற்கு கார்னர். உள்ள ஒரு சின்ன ஒரு ஓட்டி விட்டுருக்குறாங்க. கிழக்கு பார்த்து ஒரு இரநூறு அடி வருங்க, தெற்கு பார்த்து ஒரு இரநூறு அடி வருங்க. ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா நானூறு அடி வந்துடும். பாருங்க, இந்த விட்டு நிறைய விட்டுருக்குறாங்க பாருங்க. பாருங்க, இதோட இந்த பொடி முடியுதுன்னு வைங்களேன். இந்த நிற விட்டு பிட்டோட முடிஞ்சுது. இதோடங்க கிழக்கு தெற்கு ரெண்டு பக்கமும் கார்னரு. அருமையான பூமிங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.